ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நானும் உங்க pudukai kutti ponnu. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கமெண்ட்ல என்னுடைய டெய்லி ரொட்டீனை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் அதுதான் பார்க்க போகிறோம். காலையில் ஏழு மணிக்கு எந்திரிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒன் ஹவர் படிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு படித்த ஹோம்ஒர்க்கை காலையில் ஒரு டைம் ரிவைஸ் பண்ணுவேன்.
Good morning, good morning, good morning.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பது ஆயிடுச்சு. படிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மா தக்காளி சட்னியும் தோசையும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மழை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மழைக்கு தகுந்த மாதிரி காரசாரமாக தக்காளி சட்னியும் தோசையும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு தலை வாரிட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம்.
அம்மா தலைவாரி விட்டு டை பெல்ட் எல்லாம் போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் பவுடர் அடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு நைன் ஃபிஃப்டீனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்புவேன். ஏன்னா வீட்டுக்கு பக்கத்தில் ஸ்கூல் இருக்கனால. ஸோ நான் வந்து மெதுவாக தான் கிளம்பி போவேன். அம்மா நடந்து கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நம்ம முகர கட்டையே அவ்வளவுதானப்பா.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
பவுடர் அடிச்சு ரெடி ஆயிட்டு டூ மினிட்ஸ் ப்ரேயர் பண்ணிட்டு ஜீசஸ்ட பிளெஸிங் வாங்கிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. நீங்களாம் எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன தங்க பண்ண போறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டீன். கரெக்டாக நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். அடுத்து நம்மளுக்கு அம்மா லஞ்சுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவிச்ச முட்டை, வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி தொக்கு, அடுத்தது தயிர் பச்சடி. இதெல்லாம் அம்மா நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக நாலு மணிக்கு விட்டுருவாங்க. அதனால நான் ஸ்கூல் விட்ட டூ மினிட்ஸ் டக்குன்னு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்னன்னா உளுந்த வடையும் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் ஃப்ரெண்ட்ஸ். நானும் அக்காவும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அக்கா டியூஷனுக்கு கிளம்பிடும். அக்காவை டியூஷனுக்கு அனுப்பி விட்டுட்டு நான் வந்து ஷார்ட்ஸு வீடியோஸ் இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு விளாண்டுட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் ஃபுல்லும் வெளியே மழை பெஞ்சதுனால வெளியே நான் விளையாடாம வீட்டுக்குள்ளேயே சொப்பு சாமான் வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குல்ல? நீங்க இந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்களா? யாரெல்லாம் இந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆறு மணி வ- வரையும் எனக்கு ப்ளே டைம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு மணிக்கு அப்புறம் நான் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு டு எட்டு வரையும் படிச்சுட்டு அடுத்து எட்டு மணிக்கு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரேயர் முடிச்சுட்டு படிக்க வேண்டியது இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே நான் படிச்சு முடிச்சிட்டேன்னா ப்ரேயர் முடிச்சுட்டு நான் டிவி பார்ப்பேன். அக்கா டியூஷன் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் நைட்டு டின்னருக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு டின்னருக்கு அம்மா என்ன ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா பிங்க் கலர் சப்பாத்தியும் ராஜ்மா மசாலாவும், அப்படின்னா பீட்ரூட் சப்பாத்தி. நீங்க பீட்ரூட் சப்பாத்தி சாப்பிட்ருக்கீங்களா? இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சாப்பிட்ருக்கீங்களா? அடுத்து இன்னொரு வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. Bye, love you all, tata.